சங்கர் டைரக்ஷன்ல ராம் சரண் நடிச்சிருக்க கேம் சேஞ்சர் படம் வர பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் நம்ம தளபதி தான் நடிக்க வேண்டியதான். ஆனா டைரக்டர் சங்கர் சொன்ன ஒரு கண்டிஷனால தளபதி நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாராம். சோ சங்கர் சொன்ன அந்த கண்டிஷன் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சங்கர் டைரக்ஷன்ல ராம் சரண் நடிச்சிருக்க கேம் சேஞ்சர் படம் மிகப்பெரிய பட்ஜெட்ல எடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த படம் ஜனவரி பத்தாம் தேதி பொங்கலை முன்னிட்டு உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட படப்பிடிப்பை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டார்ட் பண்ணாங்க. கிட்டத்தட்ட மூணு வருஷமா கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. சோ இந்த நிலைமையில ஃபர்ஸ்ட் இந்த படத்துல தளபதி தான் நடிக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப வெளியில வந்திருக்கு. அதாவது கேம் சேஞ்சர் படத்தோட கதை டைரக்டர் சங்கரோடது கிடையாது. ஆமா நண்பா, டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட இருந்து தான் இந்த கதையை வாங்கி டைரக்டர் சங்கர் பாத்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. பட் அந்த கதையை அப்படியே எடுக்காம ஒரு சில மாற்றங்கள் பண்ணி சங்கர் பாத்தீங்கன்னா இந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காரு. இந்த கதை ஃபுல்லா ரெடி ஆனதுமே டைரக்டர் சங்கர் தளபதி கிட்ட தான் எடுத்துட்டு போனாராம். தளபதியும் ஃபுல் கதையை கேட்டுட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். ஆனா அந்த இடத்துல தான் டைரக்டர் சங்கர் தளபதி கிட்ட ஒரு கண்டிஷன் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த படத்துக்காக கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் கால் ஷீட் வேணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி கிட்ட கேட்டிருக்காரு. ஆனா அவ்வளவு நாள் கால் ஷீட் தர முடியாது அப்படிங்கிறதுனால இந்த படத்துல நடிக்கல அப்படின்ட்டு தளபதி சொல்லிட்டாராம். தளபதி செஞ்சது கரெக்ட் தான். ஒன்றரை வருஷம் அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட மூணு படம் தளபதி பண்ணி முடிச்சிருவாரு. அது மட்டும் இல்லாம இந்த கேம் சேஞ்சர் படத்தோட ட்ரைலர் நேத்து ரிலீஸ் ஆச்சு. ட்ரைலர் பார்க்கும்போது தளபதியோட மதுரை படத்தோட கதை மாதிரியே இருக்குதோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. பட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.